இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரிங் செக்ஷன்லாம் வந்திருக்காங்க. ராஜா சார் மியூசிக்கு ஸ்ட்ரிங் செக்ஷன். இது
இதோட அந்த கெமிஸ்ட்ரி சொல்லுங்க சார்.
இந்த ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எனக்கு முதல் முதல்ல இன்ட்ரெஸ்ட் வந்தது இளையராஜா சார்னால தான். நான் பார்த்த அந்த 90s கிட்ட இருந்த படம் அப்படின்னா தளபதி படத்தோட ஆர்ஆர் பற்றி ரொம்ப நிறைய பேசுவாங்க. அதில் வர ஆர்ஆர் இருக்கட்டும், அந்த பிஜிஎம்மாக இருக்கட்டும், ரொம்ப I found it very inspirational. And அவருடைய ஆர்கெஸ்ட்ரல் அரேஞ்ச்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப நுட்பமாக இருக்கும் எப்பயுமே. வெறும் இப்போ வெஸ்டர்ன் கிளாசிக்கல்லேருந்து அவர் ரொம்ப இன்ஸ்பயர்டு. இப்போ பாக் மாதிரி கம்போசர்ஸ்லாம் கேட்டு அவர் இன்ஸ்பயராக இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அதே அளவுக்கு இந்தியன் ராகத்தெல்லாமும் எடுத்து ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கு அதை மியூசிக்காக எழுதி அந்த ஃப்ரேசிங் எல்லாம் வந்து நம்மளை கேட்க வச்சு சினிமாவில் அதை கொண்டு வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இந்த காலத்தில் யாரெல்லாம் ஸ்ட்ரிங்ஸ் அரேஞ்ச் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷன் இளையராஜா சார் தான். Yeah, I really respect these musicians. இன்றைக்கி அவங்க வாசிச்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. I'm actually floating after hearing what you play. So ஒரு பாட்டுக்கு வந்து சோல், அதாவது ஒரு பெரிய ஒரு உயிர் கொடுக்கறது, ஒரு ஆத்மா கிடைக்கிறது வந்து ஸ்ட்ரிங்ஸ் இருந்தால் போதும் ஆக்சுவலாக. ஸோ நான் நிறைய ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ரீசெண்டாக லவர் படத்துலேருந்து உசுர உருவின்ற பாட்டுக்கு we had some strings arrangements and அதுவும் பாட்டில் இருந்தது. ஸோ அந்த பாட்டை ஒரு வாட்டி நம்ம இங்கே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலாமா? What strings instruments are doing in a song அப்படின்றதுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஸோ முதல்ல நான் இவங்களோட ஆரம்பிக்கிறேன். பல்லவி சரணம் அவங்களோட பாடி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உசுர உருவி எடுக்குதே, மனசும் கிடந்து தவிக்குதே. உசுர உருவி எடுக்குதே, மனசும் கிடந்து தவிக்குதே. கடந்து போகும் ஒவ்வொரு நொடியும் குத்தி கிழிக்குதே. ஓ கசந்து போகும் ஒவ்வொரு நினப்பும் சுட்டு எரிக்குதே. இதுதான் இனி நிஜமா, வலிதான் என் உறவா. ஓ இதுதான் இனி நிஜமா, வலிதான் என் உறவா, என் உறவா. உசுர உருவி எடுக்குதே, மனசும் கிடந்து தவிக்குதே. குழியில விழுகிறேன், தரையவும் காணல, முடிவெதும் வரலையே, என்ன செய்வேனோ.
மூடுன கதவையும் உடைச்சு நான் பார்க்கிறேன், வழி எதுவும் வரலையே, என்ன செய்வேனோ? நடந்தது புரியல, நடப்பது பிடிக்கல, எனக்குள்ள உடையிறனா. வெளிச்சத்தை தேடி இருட்டுல வாழ்ந்து தனிமையில் திணறுறனா. இதுதான் இனி நிஜமா, வலிதான் என் உறவா? இதுதான் இனி நிஜமா, வலிதான் என் உறவா? ஓ இதுதான் இனி நிஜமா, வலிதான் என் உறவா, என் உறவா? உசுர உருவி எடுக்குதே, மனசும் கிடந்து தவிக்குதே, ஒவ்வொரு நொடியும் ஓ கசந்து போன ஒவ்வொரு நெடியும் சுத்தி அரிக்குதே. Thank you. Thank you.